கடந்த நவம்பர் 7ஆம் தேதி புதிய தமிழ் கட்சியின் சார்பாக தலைநகர் சென்னையில் ஒரு 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு பிரம்மாண்டமான பேரணியை நடத்துவதென தலைமை முடிவெடுத்து அறிவிச்சிட்டு அதற்கான வேலைகள் மும்முரமாக தமிழ்நாடு எங்கும் நடந்துட்டு பேரலா வந்து இந்த காவல்துறை அனுமதிக்கான வேலைகள் வந்து நம்ம வழக்கறிஞர்கள் குழு, மாநில நிர்வாகிகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதன் ரீதியாக அக்டோபர் மாதமே 18ஆம் தேதி இமெயில் மூலமாக சென்னை மாநகர காவல்துறைக்கு வந்து அனுமதி கடிதம் அனுப்பப்பட்டது. அதன் பிறகாக நேரடியாக அக்டோபர் 27ஆம் தேதி கமிஷனர் அலுவலகத்தில் கொண்டு போய் அதற்கான மனுவை வழங்கினாங்க வழக்கறிஞர்கள். வழங்கிய பிறகு காவல்துறை தரப்பிலிருந்து ரிப்ளை பண்ணப்படுது, அதாவது அந்த இடம் இல்ல வேற இடம் வந்து ஒதுக்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு வேற இடம் ஒதுக்கி தராங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அனுமதி கடிதத்தில் நாம வந்து வேற இடம் கோரி மனு அளிச்சிருந்தோம். பட் காவல்துறை தரப்புல இருந்து வேறு இடத்தை வந்து சஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துல நடத்திக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே வேலைகள் ஜரூரா நடந்துட்டு இருக்கு. இறுதியாக திட்டமிட்டபடி நவம்பர் 7ஆம் தேதி பேரணிக்காக தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக தென் தமிழகம் சென்னையிலிருந்து மினிமம் ஒரு 400-500 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து கிளம்பக்கூடியவர்கள் ரொம்ப நேரமாவே கிளம்பிடுவாங்க இல்லையா? அதாவது முதல் நாள் 6ஆம் தேதி மாலை 3 மணி, 4 மணி, 5 மணின்னு அவர்கள் இசைக்கேற்ப கிளம்பிட்டாங்க. கிளம்பிய தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஆட்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வதற்காக வாகனங்கள் ஏற்பாடு செய்து கிளம்பிட்டு இந்த மாதிரியான சூழ்நிலையில நள்ளிரவு 11 மணி 11:30 மணி இருக்கும் சென்னை புதிய தமிழகத்துடைய தலைமை அலுவலகத்தின் கதவுல வந்து அங்கேயும் ஆள் கிடையாது. நாங்க எல்லாருமே அந்த பணிகளுக்காக அந்த இடத்துக்கு அங்கங்க இருக்கிறோம். நள்ளிரவு 11 மணிக்கு மேல காவல்துறையிலிருந்து வந்து ஒரு கடிதம் போட்டப்பட்டுருச்சு. என்னன்னா, நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட்டம் வந்து அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதால் அந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்படுது. அது எப்படி தென் தமிழகத்துல எல்லா வண்டிகள்லாம் கிளம்பிடுச்சு, அங்க இருந்து கிளம்புன பின்னால நீங்க வந்து அனுமதி மறுக்கப்பட்டதுன்னா ஒரு மாசத்துக்கு மேல திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய நிகழ்வை எப்படி திடீர்னு நிறுத்த முடியும்? அடுத்த நாள் காலையில திட்டமிட்டபடி நம்ம 7 மணிக்கு பேரணி நடத்தக்கூடிய இடத்துல ஆட்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி தடுக்க முடியும்? கிளம்பியவர்களை எப்படி தடுக்க முடியும்? கிட்டத்தட்ட எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வர ஆரம்பிச்சுட்டு ஒரு 10 மணியை போல காவல்துறை நிறைய குவிக்கப்பட்டிருந்தது. நிறைய வாகனங்கள் வந்து நிறுத்தப்பட்டு பேரணிக்காக வந்தவர்களை மறிச்சு, நீங்க பேரணி செய்றீங்களா, போராட்டம் செய்றீங்களா, ஆர்ப்பாட்டம் செய்றீங்களா, ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருந்தா நாங்க அனுமதி தர்றோம் அப்படின்னு அந்த ஆன் ஸ்பாட்ல வந்து நீங்க இதைத்தான் செய்யணும். கட்சி முடிவெடுத்தது பேரணி நடத்தணும்னு, பேரணி நடத்துவதற்கு இந்த இடத்தில் நடத்திக்கணும்னு காவல்துறையும் சொல்லிட்டாங்க. சொன்ன இடத்துல ஏற்பாடுகள் செய்யப்பட்டு எல்லாம் வந்ததுக்கு பின்னால் நீங்க ஆர்ப்பாட்டம் தான் செய்யணும் அப்படின்னு நிர்பந்திச்சு மிக மோசமாக நடந்துக்கிறாங்க.
இறுதியாக 10 பேர் பேரா 20 பேரா ரொம்ப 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 வலுக்கட்டாயமாக கை காலை பிடிச்சு தரதரன்னு இழுத்து சட்டையெல்லாம் கிழிச்சு தாக்கி வயது முதிர்ந்தவர்கள்னு கூட பார்க்காம தூக்கி உள்ள இழுத்து போட்டு மழை, அது நச நசன்னு மழை, அந்த இடத்துல அவ்வளவு காவல்துறையை குமிச்சு அப்படியே பேட்ச் பேட்சா பஸ் வந்து இறங்க இறங்க ஒரு மாதிரி ரொம்ப வயலண்டா நடந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இறுதியாக தலைவர் அவர்களையும் கூட அரெஸ்ட் பண்ணாங்க. இளைஞரணி தலைவர்கள் எல்லோருமே கைது செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான பேரை வந்து இது பண்ணாங்க. இப்ப இவ்வளவு பெரிய பொருள் செலவு செய்து கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டத்திற்கு அனுமதி கோரி முறையாக கடிதம் கொடுத்து காவல்துறை தரப்பிலிருந்தும் வந்து இந்த இடத்தில் நடத்திக்கோங்கன்னு அனுமதி கொடுத்த பிறகு கூட்டம் அதிகமாக வந்துருது. கூட்டம் அதிகமாக கலந்துக்கிறதுக்கு பேர் தானே பேரணி. 5 பேரை 10 பேரை வச்சு எப்படி பேரணி நடத்த முடியும்? கூட்டம் அதிகமாக வருதுன்னா அதற்கேற்றாற்போல் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு அதற்கேற்றாற்போல் என்ன செய்யணுங்கிறது காவல்துறை தான் முடிவு எடுத்துக்கணும். அதற்கப்புறம் கட்சி என்ன செய்ய முடியும்? ஒரு கட்சிங்கிறது ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்கிறது தானே கட்சி. அப்ப இந்த மாதிரி நடந்த உடனே கட்சியிலிருந்து வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது அந்த அத்துமீறல்களை எதிர்த்தும் இந்த இழப்புகளுக்கெல்லாம் 1 கோடி ரூபாய் வந்து நட்டையீடு வழங்கணும் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது. அதனுடைய விசாரணை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அது அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு விசாரணை நடந்தது. அதில் நீதிபதி மிக கடுமையாக பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். கட்சியின் தரப்பிலிருந்து தலைவர் அவர்களுடைய தலைமையில் வழக்கறிஞர்கள் ரமேஷ், வழக்கறிஞர் தாமோதரன் மற்றும் ஜெகன் மற்றும் ஜீவிதா, சுகன்யா, ரவி மற்றும் கமலேஷ் ஆகிய குழு வந்து அப்பியர் ஆகுறாங்க. தங்கள் தரப்பு நியாயங்களை வாதமாக தலைவர் அவர்கள் முன்னெடுத்து வைக்கிறாங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் முன்னுக்கு பின் முரணாக பேசி, அதாவது ஒரு தடவை மறுத்தா மறுத்தது தாங்க, மறுத்தா நீங்க போராடக்கூடாதுங்க அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இது பண்றாரு. நம்ம தரப்புல இருந்து சொல்றோம், இந்த மாதிரி 6ஆம் தேதி அங்க இருந்து கிளம்புனவங்களை நாங்க எப்படி நிறுத்த முடியும், 6ஆம் தேதி நள்ளிரவுல சொன்னா எப்படி நாங்க வந்து அந்த போராட்டத்தை நிறுத்த முடியும்னு கேட்ட உடனே நீதிபதியும் அதை ஆமோதித்துக் கொண்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கிட்ட 6ஆம் தேதி மறுத்தா அவர்கள் எப்படி இது பண்ண முடியும், கன்னியாகுமரி இருந்து வர்றாங்க, அவங்க 6ஆம் தேதி நள்ளிரவு சொன்னா அவங்க கிளம்பின நேரம் என்னவா இருக்கும், நீங்க தகவல் தெரிவிக்கிற நேரம் என்ன இருக்கும், அப்போ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு எவ்வளவு சிரமமா இருக்கும்னு வந்து நீதிபதி இது பண்ணது மட்டுமல்லாம இவங்க என்ன சொல்றாங்க, அதன் பிறகும் கூட பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து இல்ல நாங்க வந்து அனுமதி மறுத்தோம், காவல்துறையை வச்சு தடுத்தும் கூட அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க, போராட வந்தவர்கள் போராடாமல் என்ன செய்வார்கள், அதற்கு தான் நீதிபதி நல்லா இருக்கு, அப்ப என்ன நீங்க தூத்துக்குடியில சுட்டீங்களா அந்த மாதிரி சுட வேண்டியதானே அப்படின்னு நக்கலா தலையில நச்சுன்னு ஒரு கொட்டு வச்சுட்டாரு. ஒட்டுமொத்தமாக சிட்டி கமிஷனர் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த போக்கை கிட்டத்தட்ட நீதிபதி கடிந்து கொண்டுட்டார். எதிர்கட்சிகள் எந்த விதமான போராட்டமுமே செய்யக்கூடாது அப்படின்னு குரல் வலை நசுக்குவது என்ன மாதிரியான ஜனநாயகமா இருக்க முடியும்? நீதிமன்றம் புதிய தமிழகம் கட்சியை தொடுத்த இந்த வழக்குல வேற யாரும் வழக்கு தொடுக்கல, இந்த ஒரு வழக்கு தான். இந்த வழக்குல ஒட்டு மொத்த போராட்டத்திலையும் என்னென்ன மாதிரி திமுக நடந்துக்குது, காவல்துறை என்ன மாதிரி நடந்துக்குது அப்படிங்கிற அந்த இதற்கான பதிலாக இன்னைக்கு நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் நல்ல கேட்டு விட்டுருக்கார். அதுபோக அண்மையில் அருந்ததியர் நடத்தினாங்க இல்லையா, அந்த பேரணி குறித்தும் கூட தெரிவிக்கப்பட்ட உடனே ஒருதலை பட்சமாக செயல்படுவதை நீதிபதியும் தோலுரிச்சு காட்டிட்டார். அமைச்சரே கலந்துக்கிறாரு, திமுகவே செலவு பண்ணுது, மேலதாளங்களோடு அந்த பேரணி நடக்குது. அப்ப தன் மொழிக்காரர்கள் தன் உறவினர்கள் அப்படின்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதி கொடுக்கும், ஆரவாரம் அந்த நிகழ்ச்சியை நடத்த விடும். சாலையில உட்கார்ந்து அந்த பேரணி நடக்குது, ஜாலியா பந்தோபஸ்து, சன் நியூஸ்ல செய்தி, என்னது இது? அப்போ தங்களுடைய ஆதரவாளர்கள், தங்களுடைய சொந்தக்காரவங்க, தங்களுடைய உறவினர்கள், தங்களுடைய கூட்டணி கட்சிகள் என்றால் அனுமதி கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, பந்தோபஸ்து கொடுத்து, படைபலத்தோடு இவங்களே ஆள் அனுப்பி விட்டு செலவுக்கு காசு கொடுத்து ட்ரம் செட்டு வச்சு கொண்டாடுவீங்க. திமுகவின் மீதான விமர்சனத்தோடு போராட வந்தா காவல்துறையை வச்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பீங்களா? அதான் சென்னை கமிஷனர் அருணுக்கெல்லாம் இது மிகப்பெரிய பாடமா எடுத்துக்கணும். ஒருதலை பட்சமாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள் என்று தங்களுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்வதை போல அன்னைக்கெல்லாம் நடந்துகிட்டது கொஞ்சம் நஞ்சம் காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிட்டாங்க. காவல்துறை போல அன்னைக்கு நடந்து குண்டர்களை போல நடந்துக்கிட்டாங்க. குண்டுக்கட்டாக தூக்கி இழுப்பது என்ன, சட்டம் எல்லாம் கிழிச்சு எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய அநியாயம், ஜனநாயகத்தை படுகொலை செய்வதை போல அன்னைக்கு நடந்துக்கிட்டாங்க காவல்துறை. திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே காவல்துறையா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏவல் துறையா என்று சும்மா வார்த்தைக்காக யாரும் விமர்சனம் செய்வதில்லை. பொதுவாகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வந்துட்டாலே போலீஸ்காரங்கள்லாம் அவங்களுடைய கைப்பாவை கையாளுங்க, அவங்களுடைய அடியாட்களை போலதான் செயல்படுறது. அந்த இடத்துல வந்து கேட்கிறாங்க, எப்படி ஒரு ஆன் ஸ்பாட்ல ஆயிரக்கணக்கான பேர் திரண்ட இடத்தில் ஆன் ஸ்பாட்ல எப்படி வந்து ஆர்ப்பாட்டம் டிக்டேட் பண்ண முடியும்? பேரணின்னு முடிவு பண்ணியாச்சு. பேரணி நடத்தியிருந்தா ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷம் நடத்தி முடிச்சிருக்கலாம். ஆனால் அன்னைக்கு பண்ண கலேபரத்துல பேரணி நின்று ஆர்ப்பாட்டமாகி காவல்துறைக்கு எதிரான போராட்டமாக மாறி, பின்பு சாலை மறியலாக மாறி, தர்ணாவாக மாறி, பிறகு கைது செய்யப்பட்டு அங்கு உணவு உட்கொள்ளாமல் வந்து உண்ணாவிரதமாக இருந்து மீண்டும் வெளியேறி சாலையெல்லாம் வந்து பேரணியாக நடந்து ஒரு சாலையில் ஒரு அரை மணி நேரம் சிறிது தூரம் நடக்க வேண்டிய பேரணியை அண்ணா சாலை அது இதுன்னு எல்லா இடத்திற்கும் பேரணியாக மாற்றி அன்னைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு எங்களையும் ஆளாக்கி எல்லாத்தையும் ஆளாக்கி காவல்துறை நடந்துகிட்டது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது, கண்டிப்புக்குரியது. இன்னைக்கு காவல்துறையையும் சிட்டி கமிஷனரை, டிஜிபி, திராவிட முன்னேற்ற கழக அரசு உட்பட அனைவருக்குமான ஒரே கொட்டா நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் நீதிமன்றம் கொடுத்திருக்கு. எதிர்த்தரப்பு பதிலளிப்பதற்காக வழக்கு மறுதேதியிட்டு ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. மேலும் இப்ப இவங்க வந்து அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கறது வைக்கிறது இந்த மாதிரியான சேட்டைகள் இருக்கு இல்லையா, இது குறித்ததையும் சேர்த்து அடுத்து மீண்டும் நடக்கக்கூடிய விசாரணையில இதையெல்லாம் சேர்த்து நிச்சயமாக இதை புதிய கட்சி சும்மாவே விடாது. அப்படியெல்லாம் வந்து அதிகார மமதையில் அதிகார திமிரில் எதிர்கட்சிகளை ஒடுக்கலாம் நசுக்கலாம் அப்படின்னு போராடக்கூடியவர்களுக்கு எதிராக காவல்துறை ஏவக்கூடிய இந்த திமிருத்தனங்களை எல்லாம் ஒருபோதும் புதிய தமிழ் கட்சி விடவே விடாது, வேடிக்கையும் பார்க்காது.